நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடக்கிற அன்புள்ள அம்மா ரவுண்டுக்கு இதுல இருக்க ஒரு போட்டியாளருக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சந்தோஷமான விஷயம் நடந்திருக்குது நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான Saranraja அவர்களுக்கு. இதன் காரணமா இது சூப்பர் சிங்கர்ல இருக்க சக போட்டியாளர்கள் மட்டும் இல்லாம அவருடைய ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் இதுல இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்க அம்மாவை நினைச்சு அற்புதமா பாடி அசத்துற அன்புள்ள அம்மா ரவுண்ட் நடந்தது. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு இதுல இருக்க நடுவர்களான மிஸ்கின், உன்னிகிருஷ்ணன் மற்றும் அனுராதா ஸ்ரீராமோட கங்கை அமரனும் சேர்ந்து நடுவரா வந்திருக்காரு. அப்படி இருக்க இந்த வாரம் நடந்த அன்புள்ள அம்மா ரவுண்டுக்கு இசை பயிற்சியே எடுத்துக்கலனால ஒவ்வொரு வாரமும் இளையராஜா பாடல அற்புதமா பாடி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டா இருக்க Saranraja அவர்கள் இளையராஜாவோட இசையில ராஜ்கிரனோட என் தாயினும் கோயில காக்க மறந்துட்ட பாவியடி கிளி என்ற அற்புதமான பாடலை எடுத்து
ஓடோடி பாடுபட்டேன் நாளே எனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி.
அதை ரொம்பவே கண்கலங்க பாடியிருந்தாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா இந்த நிகழ்ச்சிக்கு வரல, இது அவருக்கு ரொம்ப பெரிய சோகத்தை கொடுத்திருந்த நிலைமையில இந்த பாடலை அவர் பாடும்போது ரொம்பவே மனமுருக கண்கலங்கி பாடியிருந்தாரு. இதை பார்த்த நடுவர்களும் ரொம்பவே கண்கலங்கி இருந்தாங்க. ஆனா இதற்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் கொடுக்கிற மாதிரி நம்ம Vijay TV அவர்கள் சரண்ராஜனுடைய அம்மாவை ரொம்பவே சர்ப்ரைஸா கூட்டு வந்திருந்தாங்க. அவர் இந்த பாடலை ரொம்பவே அற்புதமா பாடி அங்கிருந்த எல்லா நடுவர்கள்கிட்டையும் ரொம்பவே பாசிட்டிவா கமெண்ட்ஸ் வாங்கின பிறகு அவருக்கு கோல்டன் ஷவர் வாங்கியிருந்தாரு. அப்பதான் பின்னாடி அவங்க அம்மா ரொம்பவே சர்ப்ரைஸா வந்து நம்ம Saranraja அவர்களை கட்டி பிடிக்க அவர் மேடையில் ரொம்பவே கதறி கதறி அழுதிருந்தாரு. அப்படி இந்த வாரம் நடந்த அன்புள்ள அம்மா ரவுண்டுக்கு அவர் அம்மா வண்டி வரலையே நினைச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு பாடின நிலையில Vijay TV அவர்கள் சர்ப்ரைஸா அவங்க அம்மாவை கூட்டு வந்திருந்தது அவருக்கு எதிர்பார்க்காத சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. அப்படி இருக்க நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் இளையராஜா பாடல அற்புதமா பாடி அசத்துற Saranraja அவர்களுக்கு நம்ம Vijay TV அவர்கள் அவருக்கே தெரியாம அவங்க அம்மாவை கூட்டு வந்து ரொம்ப பெரிய சர்ப்ரைஸை கொடுத்திருக்கதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.